பசுவை கோமாதான்னு சொல்றோம் இல்லையா? நாம அதுக்கு வாழைப்பழத்தையும் அகத்திக்கீரையையும் சாப்பிட கொடுத்தோம்னா அதுலயும் பல பரிகாரம் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது காமதேனு பசு மூணு உலகுக்கும் தாயா பார்க்கப்படுறாங்களாம். அதனால பசுவுக்கு தினமும் பூஜை செய்யறது அந்த பராசக்திக்கே பூஜை செய்யறதா ஆகுதாம். பசுவோட உடம்புல முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்து எட்டு ஆயிரம் ரிஷிகளும் அஷ்ட வசுக்களும் நவகிரகங்களும் வீட்டிலிருந்து ஆட்சி செய்யறாங்களாம். அதனால தினமும் பசுவை நூத்தி எட்டு போற்றி சொல்லி வழிபட்டா பல புராதன கோவில்களுக்கு போயிட்டு வந்த ஒரு பலன் கிடைக்குமா. அதே போல வீட்டுல பசு வளர்க்கது செல்வ செழிப்பை உண்டாக்குமா. பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிடிச்சது பசுதானா. அதனாலதான் அவரை கோபால கிருஷ்ணன்னு எல்லாரும் சொல்றாங்க. கோ பூஜை நடத்தும் போது கண்டிப்பா பசுவோட சேர்த்து அதோட கன்றுக்குட்டியும் கூடவே இருக்கணும். ஒரு பசு தன்னோட முதல் கன்றை பிரசவிக்கும் போது அதை தேனுன்னு சொல்றாங்க. அதே பசு தன்னோட ரெண்டாவது கன்றை பிரசவிக்கும் போது அந்த பசுவை கோன்னு சொல்றாங்க. சோ இரண்டாவது கன்றை பிரசவித்த பசுவை தான் கோபூஜைக்கு பயன்படுத்துவாங்களாம். இந்த கோபூஜை செய்யறதால பண கஷ்டம் நீங்குமாம். அதே மாதிரி பசுதானம் செய்தா கூடுதல் புண்ணியமும் கிடைக்குமாம்.